அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பித்ருக்கள் தோஷம் கர்மவினை நீக்கும் பரிகாரங்கள் இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பித்ருக்கள் தோஷம் நிவர்த்தி செய்வதற்கு அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளவும், கர்மவினையை தீர்ப்பதற்கும் இந்த அமாவாசை நாள் நமக்கு பொருத்தமாகவே இருக்கும். இப்போ நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை நன்றாக தண்ணீரில் ஊற வைத்து, அதாவது அமாவாசை அன்றைக்கு காலையில் நீங்கள் அரிசியை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை உங்கள் வீட்டின் அருகில் உள்ள வேப்ப மரத்திற்கு ஊற்றி அந்த வேப்ப மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு செய்தால் உங்களுடைய பித்திருக்கள் தோஷம் நிவர்த்தியாகும், கர்மவினை நிச்சயமாகவே தீரும். இந்த பித்திருக்கள் தோஷ நிவர்த்திற்கு அமாவாசை அன்று ஒரு வாழை இலையில் கைப்பிடி அளவு பச்சரிசி, அச்சு வெல்லம், கரும்பு துண்டு, வாழைப்பழம், அகத்திக்கீரை இந்த பொருட்களை ஒரு வாழை இலையில் வைத்து பசுமாட்டிற்கு நீங்கள் உணவாக கொடுத்து ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வந்து பசுமாட்டை நீங்கள் வணங்கினால் உங்களுடைய பித்ருக்கள் ஆசி நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். பித்ருக்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நிச்சயமாகவே நிவர்த்தியாகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.